அண்ணா வணக்கம். இன்று செய்தித்தாளில் பார்த்தேன், அண்ணன் விசிகா கட்சி தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்துட்டு ஒரு பேரணி நடத்தியிருக்காரு. நல்ல பிரம்மாண்டமான பேரணி நடத்தியிருக்காரு. இந்த பேரணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திருமா அண்ணன் உண்மையிலே ஆதி திராவிடர்களுக்கு இப்போ எல்லாமே பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மீனவர் எல்லாருக்குமே அவர் எந்த கூட்டம்னு வந்துடுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணனை. சீமான் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவர் என்னைக்கு தரக்குறைவாக பேசுனது கிடையாது, தப்பாக பேச மாட்டார். மரியாதைக்குரிய ம மனிதர் தான். இந்த கொடுக்குற நாலு சீட்டுக்காக போயிட்டு அந்த வேங்கை வாசல் பற்றி பேசலை, திரௌபதி அம்மன் கோயிலை பற்றி பேசலை. அண்ணன் பேசுறாரு, பேசுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறது கூட, ஆதரவு தெரிவிக்கிறது கூட வாயை திறக்க மாட்டார். அவர் தனியாக உண்மையிலேயே சொல்ல தனியாக நின்னா, பொது தொகுதியிலே நின்னா கூட தனி தனிப்பட்ட ஆதரவு நிறைய இருக்கு அவருக்கு. இந்த நாலு சீட்டுக்காக எங்கேயும் அடங்கி இருக்கிறாரு என்னன்னு தெரியல. அவர் போய் ஏன் அங்கே போய் அடங்கி இருக்கிறாரு? அவரோட தனி தகுதியை தகுதியை அவர் காட்டணும். அவர் தனி தகுதியை காட்டி வெளியே வரணும், அதான் ஆசை.
இல்லை, இந்த திருச்சியில் இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தி இவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்டினவர் திரௌபதி அம்மன் கோவில்லையும் வேங்கை வயல்லையும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை அமைச்சிருந்தா பொதுமக்கள் எல்லாருமே, அரசாங்கம் எல்லாருமே அவங்களுக்கு செவி சாய்ச்சிருக்க மாட்டாங்க, உடனே நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் அதெல்லாம் பண்ணாம இந்த விஷயத்துக்காக இவ்வளோ பெரிய போராட்டத்தை, இவ்வளோ பெரிய பொதுக்கூட்டத்தெல்லாம் நடத்துறாரு, பேரணி நடத்துறாரு.
இல்லை அவர் எங்கே பேரணி எப்போ பேரணி எந்த இடத்துல நடத்தினாலும் ஜனம் நிறைய தான் வருது.
ம்.
ஆனால் ஜனங்களுக்கு
அதெல்லாம் ஏன் மக்களுக்கு, மக்களுடைய பிரச்சனைக்காக ஏன் அந்த பேரணி நடத்த மாட்டாங்க?
எனக்கு வேங்கை வாசல்ல குரல் கொடுக்காதது ரொம்ப தவறு.
ம்.
திரௌபதி அம்மன் கோயிலில் போயிட்டு நுழைய நுழைய ஆதி திராவிட நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேற ஜாதியா அடக்குமுறை பண்றப்ப கூட அண்ணன் சும்மா இருந்தது எனக்கு பிடிக்கல. அது சீமான் அண்ணன் தானே குரல் கொடுக்குறாரு எல்லாத்துக்கும்.
ம்.
இந்த மாடு மேய்க்கிறாங்களே, மாடு மேய்க்கிறதுக்கு மேய்க்கால் புறம்போக்குன்னு இருக்குது தனியா அந்த காலத்துல.
ம்.
இப்போ நான் ஜெர்மன்லாம் போயிருக்கேன். மாடு மேய்க்கிறது புல்லு துண்டுறதுக்கு ஒன்று இடம், உறங்குறதுக்கு ஒரு இடம், அதாவது பால் பண்ண வேற, அதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. டென்மார்க்கு, ஸ்வீடன், நார்வே, எல்லா இடத்துலையும் யூரோப்லாம் போயிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தா மாடப்பா மாடு கொழு கொழுத்து போயிருக்கு. என்னடா இது மாடு மேய்ச்ச மேய்க்கால் புறம்போக்குலாம் வீடு கட்டிக்கிட்டு வாழ்றானுங்க. ஆதி திராவிடருக்கு ஒதுக்குற இடம் எவ்வளோ இடங்க, இன்னும் புறம்போக்கு இடம் ஆதி திராவிடருக்கு ஒதுக்காமலே இருக்குது. எத்தனோ வருஷம் லைட் இல்லாத ஊர்லாம் இருக்குது. நீலகிரிலாம் நீலகிரிலாம் லைட்டே இல்லாத, விளக்கே இல்லாத, பாதையே இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் கூட அண்ணன் குரல் கொடுத்தாரு. சாதாரண நடக்கும். ஆளுங்கட்சியோட தானே கூட இருக்காரு.
இல்லை, ஆடு மாடு வளர்ப்புல ஆடு மாடு மூலியமாக தமிழ்நாட்டுக்கு இல்லை நாட்டுக்கு எவ்வளோ பெரிய, இந்திய நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பொருளாதார வருவாய் இருக்குன்றது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
கண்டிப்பா தெரியும். பால் வளத்துல எவ்வளவு வருமானம் இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லா எல்லாமே இருக்கு. தோல் போகுது, தோல் செருப்பு தைக்கிறது, ஷூ தைக்கிறது, எல்லாம் ஆட்டு தோல் மாட்டு தோல் எல்லா தோலும் தான் போயிட்டு இருக்குது.
அண்ணன் சொல்ற மாதிரி நெய் பால் இதெல்லாம் எப்படி வருமா உங்களுக்கு?
ஆ
ஆடு மாடு மேய்ச்சல் மேய்ச்சல் நிலங்களெல்லாம் தடை பண்ணிட்டு ஆடு மாடுல வளர்க்காம இவங்களுக்கு பால் கறி இதெல்லாம் எப்படி வருதான்?
அதானே மாடு அழிஞ்சிட்டா, மாடு இனம் அழிஞ்சிட்டா எவ்வளோ இப்போ எக்ஸ்போர்ட் பண்றாங்கல்ல, ஏற்றுமதி பண்றாங்கல்ல வெளிநாட்டுக்கு. இங்கிருந்து முக்கால் பாகம் கறி இங்கிருந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் போகுது வெளிநாட்டுக்கு கப்பல்ல.
ம்.
ஏன் இவர் நல்லா படித்தவர், பண்புள்ள மனுஷன். இதெல்லாம் பேசலைன்னும் போது தான் சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலையும் பேச மாட்டுறாரு, இங்கேயும் பேச மாட்டுறாங்க. நாலு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க, பாராளுமன்றத்தில் இருக்காங்க, நாலு பேர் சட்டசபையில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் அவங்களும் கொட்டிட்டு போயிட்டா அது நியாயம் நீதினு ஒன்று இருக்குல்ல.
அவருக்கு வெறும் வந்து நாலு சீட்டு மட்டும்தானேண்ணா? அது மட்டும்தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கா?
ஒரு தொகுதியில அவங்க நின்னாங்கன்னா அவங்க இருபது சீட்டுக்கு மேலே வருவாங்க, அவ்வளோ மெஜாரிட்டி இருக்குதுங்க.
அதாவதுண்ணா தமிழ்நாட்டில் வந்துட்டு என்னன்னா ஆடு மாடு வளர்க்கக்கூடாது, மேய்ச்சல் நிலங்களை மாடு மாடு வளர்க்கக்கூடாது. ஆனால் இவங்களுக்கு பால் கறி எல்லாமே வந்து ஆகாயத்திலேருந்து வந்துடும்னு நினைக்கிறேன் நான். ஓகேங்களா? இவங்களுக்கு என்னன்னா சாராயத்தை வச்சு மட்டும்தான் தமிழ்நாட்டை நடத்தணும். ஏன்னா சாராயத்தை குடிச்சா மக்கள் வந்து எப்பவுமே போதையின் பாதையிலே வச்சுக்கணும், போதையிலேயே வச்சிருக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரியக்கூடாது. அதுக்காக எல்லா நல்ல விஷயங்களை எல்லாரையும் புறந்தள்ளிட்டு இந்த மாதிரி தீய விஷயங்களை எல்லாத்தையும் கொண்டு வர்றது தான் இந்த அரசாங்கத்தோட முக்கியமான வேலையா இருக்குது. இதுக்கு வந்து தமிழர்களா இருக்கிற அண்ணன் போல திருமாவளவன் போல ஆட்கள்லாம் நமக்கு உறுதுணையா இல்லாம அவங்களும் அவங்களுக்கு கை கோர்த்து அவங்களுக்கு ப நமக்கு பலம் சேர்க்காம அவங்களுக்கு பலம் சேர்க்கறதுக்கு ரொம்ப வருந்தத்தக்க காரியமா இருக்குண்ணா. இதை நினைக்கும் போது இது எந்த எந்த நிலையில போய் நிறுத்து நிறுத்துவாங்கன்னு தெரியல. இது மிகவும் மனவேதனையும் வருத்தத்தையும் தானே கொடுக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
இப்போ இப்போ செந்தமிழ் சீமான் சொல்றாருல்ல, நாடு நான் நாடு நான் பிடிக்க தான் போறேன், மக்கள் எனக்கு ஆதரவு தெரிவிக்க தான் போறாங்க, தமிழ் தமிழ் நான் போராடுறேன், தமிழ்நாடு என்கிட்ட வந்ததுன்னா இப்படி என்னென்ன சொல்றாரு, வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் வயசு கூட பார்க்காத அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி படிப்புக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பேன், நல்ல தொழில் வளத்தை பெருக்குவேன், சாராயத்தை சுத்தமா ஒழிச்சிடுவேன், கல்லு கொண்டு வருவேன்றாரு. இல்லை எல்லாம் நல்லது தானே பேசுறாரு, நல்ல திட்டங்கள் தானே கொண்டு வர்றாரு. அதை ஆதரிச்சு அவர் ஆக வர வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும். நம்ம பிள்ளைங்க கான்வென்ட் ஸ்கூலுக்கு போவோம், எல்லா ஏழை மீனவ குழந்தைங்கள்லேருந்து அரிஜன குழந்தையிலேருந்து எல்லாமே கான்வென்ட்டுக்கு போவோம். அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு
அண்ணன் தான் சொன்னார், நான் கான்வென்ட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லைண்ணா. தமிழ் வழி கல்வி நம்ம அரசாங்கம் நடத்துற அந்த ஒரு அரசு பள்ளியில ப பசங்க படிச்சாலே மிகச் சிறப்பான மிக அறிவுள்ள திறமையான குழந்தைகளை உருவாக்க முடியும்ண்ணா. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வராக வந்தா மட்டும்தான் இதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும்.
ஏழை பணக்காரன் இல்லாத சமதர் சமதர்ம சமுதாயம் வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே, உங்க வார்த்தை பலிக்கிறோண்ணே.
சத்தியமா வரும், நிச்சயமா வரும், நிச்சயமா வரும். தமிழ்நாடு இந்த இந்தியாவிலேயே சிறப்பான நாடை கொண்டு வருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இதில் முருகன் என்ற ஒரு ரவுடி தான் இருந்திருக்கணுமே தவிர முருகன் என்ற ஒரு கடவுள் இல்லை என்பது என்னுடைய முருகன் முருகன் என்னை பொறுத்த மட்டும் முருகன் என்பவன் கடவுள் அல்ல.
அப்ப முருகன் கடவுள் இல்ல, ரவுடின்னு சொல்றீங்க.
ஆனா முருகரை பத்தி காமாட்சி நாயுடு சொன்னாரு, முருகன் வந்து இறைவனா இருந்திருக்க முடியாது, ஒரு ரவுடியா தான் இருந்திருக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
எங்க முழு முழு தமிழ் கடவுள் அவர் தாங்க. வெங்கடாஜலபதிலாம் ஆந்திரா, இவன் ஆந்திராங்க, காமாட்சி நாயுடு ஆந்திரா, ஆந்திராக்காரன்.
ம்
அவனுக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாம மீடியால உட்காந்து பேசுங்கிறான் பைத்தியக்காரன் மாதிரி. முருகரை பத்தி அவனுக்கு என்னங்க தெரியும்? தமிழ் கடவுளுங்க, தமிழ் கடவுளே திட்டிட்டு தமிழ்நாட்டிலேயே ஓட்டு போறானுங்க பாரு இவனுக்கு போய். தமிழ் கடவுள் முருகரை போயிட்டு குலதெய்வம் மாதிரி எங்களுக்கு என்ன எத்தனை கோயில் இருக்கிற மலை மேல இருக்கிறவங்க ஔவையாருக்கே பாடம் சொன்ன முருகர் என்னங்க இதெல்லாம்? பைத்தியக்காரனுக்கு இவனுக்கு என்ன சரித்திரம் முருகரை பத்தி தான் தெரியும். சிவனுக்கே பாடம் சொன்னவர், நக்கீரருக்கே பாடம் சொன்னவர் அவரு.
ஆஹ் சுப்பையா அவரை போயிட்டு தமிழ் கடவுளை போய் இவனுங்க, அவன் தெலுங்காரன்,
அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா தமிழ்நாட்டுல உட்கார்ந்து எப்படி இந்த மாதிரி தமிழ் கடவுளை இவ்வளவு இழிவா பேசுற அளவுக்குலாம் எப்படி உங்களுக்கு தைரியம் வருது?
எல்லாமே தெலுங்குக்காரங்க இல்லை,
ம்
திராவிட மாடல் தான் காரணம்.
எல்லாமே தெலுங்குக்காரங்க. தமிழ் இருந்தா இது மாதிரி என்ன கொதிச்சு வேற நாடா ஆந்திராவில் போய் பேச சொல்லலாம், பெருமாளை திட்ட சொல்ல பார்க்கலாம். இங்க தமிழ் தமிழ்நாட்டுல யாரை வேணா திட்டிடலாம்.
என் இறைய வந்து ரவுடி இப்படிலாம் சொல்றதுக்கு எப்படி அவங்களுக்கு வாய் வருதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணா.
இது இது யார் பேசுறா? இந்த திராவிடத்துல இருக்கவங்க யாரு பேசுறா?
ஆமா, தமிழர்களுடைய இறை யாரு, அவங்க பண்பாடு என்ன, இலக்கியம் என்ன, வரலாறு என்ன, எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்தபடி இந்த மாதிரிலாம் மீடியால உட்காந்து பேசுறாங்களே, இதெல்லாம் தமிழக அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு.
கடவுளை கடவுளை மட்டும் பேசுறா. என்னங்க முருகரோட வரலாறு போய் தவறா பேசுறானுங்க, ரவுடின்றானுங்க. என்னங்க என்னங்க அசிங்கமா இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த வார்த்தை வரலாமா? தமிழ்நாட்டுல இருந்து தெலுங்குக்காரன் வந்து பேசுறான். அவன் ரெடியா, அவன் நாயுடு தானே, அவன் தெலுங்குக்காரன்.
ஆமா, நான் ஆமா,
அவன் வந்து தமிழ்நாட்டுல பேசுறான், நம்மளும் சும்மா இருக்கிறோம். கமல்ஹாசன் போயிட்டு அங்க கன்னடத்துல தமிழ்ல இருந்து கன்னடம் வந்ததுன்னா அங்க போய் சேர்ந்து அடிக்க சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அங்க இங்கே தமிழ முருகரை திட்டுறாங்க, தமிழ் கடவுள் முருகரை திட்டுறாங்க, எல்லாம் கம்முன்னு தான் இருக்காங்க.
இது போன்ற ஆட்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல ஆளை விட்டும் வாழவும் விட்டா கடைசியா நம்ம கடவுளையே ரவுடின்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்துட்டாங்க பாத்தீங்களா?
ரொம்ப ரொம்ப கொடுமையான நாடா இருக்கு தமிழ்நாடு. இதெல்லாம் அசிங்கமான அசிங்கமான பேச்சு இதெல்லாம். இன்னும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும்.
நம்ம ஜனநாயகவாதி, நான் முழு ஜனநாயகவாதி. நம்ம முன்னோர்கள் எல்லாம் நமக்கு முழுமையான ஜனநாயகத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படி மனிதன் மனிதனை மதிக்கணும், கடவுளை எப்படி மதிக்கணும், எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. அவங்களுக்குன்னு இப்போ ஒரு வரலாறோ அரசியலோ எதுவும் இல்லை. எல்லாம் தமிழ்நாட்டில் வந்துட்டு மொத்தமாக உட்காந்துன்னு கும்மி அடிச்சுன்னு இருக்காங்க. அவங்க அப்படிதான் இழிவா பேசுவாங்க. அப்பவும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சூடு சொரணை வரலையே, அதை நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்குன்னு.
சூடு சொர்ணம் வருது. அந்த காலத்திலேயே நம்ம படிக்கும் போதே சொல்லிட்டாங்களே, எல்லாரும் ஒண்ணு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னாங்கல்ல.
ஆமா, கணியன் பூங்குன்றனார் சொன்னது
ஆமா, அவர் சொல் சொல்படி நல்லா படிச்சுட்டு எல்லாரும் ஒற்றுமை, இந்து மதம் கிறிஸ்டிய மதம் அந்த மதம் இந்த மதம் இல்ல, தமிழ்நாட்டுல அமைதியா வாழ்ற நாடு. இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எந்த பண்டிகை அவங்க பண்டிகைக்கு நம்ம போவோம், அவங்க நம்ம பண்டிகை அவங்க வருவாங்க. நல்லா இது வரைக்கும் எல்லா நாட்டிலையும் குழப்பம் வரும், தமிழ்நாட்டுல மட்டும் அந்த குழப்பமே வராது. ஒரே தாய் புள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அது மாதிரி இவனுங்க பேசிதான் இப்ப குழப்பத்தை உண்டாக்க வரானுங்க. இந்து கடவுளை திட்டுறானுங்க.
அது எப்பவுமே நான் எப்பவுமே உன் உன் கடவுள் சிறந்த நீ வழிபடு, மற்றவன் கடவுள் சிறந்தது அவனை வழி வழிபட விடு, அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன அடிப்படை அறிவு கூட இல்லாம இவங்களெல்லாம் உட்காந்து இந்த செய்தி நிறுவனங்களை உட்காந்து பேட்டி எடுத்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசுறவங்களெல்லாம் ஊக்குவிக்கிறது மிகவும் அவமானகரமா இருக்குண்ணே.
அவன் என்னங்க பேச்சாளர், அண்ணன் மூர்த்தி ஏர்போர்ட் மூர்த்தி கிளி கிளி கிழிக்கிறாரு. அவனை அசிங்கப்பட்டு பேச விட்டு கொடுக்குறாரு அவரு. அவன் என்ன ஒரு பேச்சாளர்னு திமுக மீடியாவில் பேசினுக்கிறான். எவ்வளவு பேச்சாளர் இவனை போயிட்டு ஒரு தெலுங்காரனை கொண்டாந்து அசிங்கப்படுத்துறாங்க மீடியாவில். பேசவே தெரியல, பதில் கேட்டா ஓடுறான் அவன். பேசவே தெரியல, அவன் ஒரு பேச்சாளர் முருகரை போய் திட்டுறான் அவன்.
முருகப்பெருமான் என் அப்புறம் எழுதும் போதே முருகான்னு சொல்லிட்டு தான் தமிழ் எல்லாமே எழுதுறாங்க. வேலு தூக்கிட்டு பழனி மலையில போய் திருச்செந்தூர்ல முருகன் அடிமை தான் நிறைய. அவரை போய் பேசுறாங்க தமிழ் கடவுளை. அப்படிதான் பொன்முடி பேசுறான். லிங்கனா நட்டிக்கிறது தான் சிவா, லிங்கனா நட்டிக்கிறது தான், சைவனா படுத்துக்கிறது தான். இதெல்லாம் பேச்சு. அது ஏன்னா எப்பவுமே கடவுளை திட்டியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
அதுதான் திராவிட மாடல்.
என்ன திராவிட மாடல், திராவிட மாடல்.
மற்றவங்களுடைய மனசை காயப்படுத்துறது தான் திராவிட மாடல்.
அந்த காலத்துல ராமருக்கு செருப்பு போட்டாங்க, விநாயகருக்கு செருப்பு போட்டாங்க, செருப்பு மாலை போட்டாங்க.
ம் அவங்க பெரியாருக்கு தான் போட்டாங்க, நம்ம கேள்விப்பட்டேனே, உண்மைதானா?
பெரிய ஆமா பெரியார், ஆமா பெரியார் இருக்கும்போது பெரியார் போட்டது தானே, கடவுளே இல்லைன்னு சொன்னவர் தானே.
அப்புறம் அவரை தூக்கி பிடிச்சி பேசுறாங்க. இப்போ நமக்கு எந்த கடவுள் மேலேயும் நமக்கு வெறுப்புணர்வு கிடையாதுண்ணா. நான் இயேசுவை கும்பிட்றவங்க கும்பிட்டோம், அல்லாவை வழிபடுறவங்க வழிபடட்டும், இந்து முருகனையோ சிவனையோ என் அவங்க உங்களுடைய குலதெய்வங்களை வழிபடுறவங்க வழிபட்டோம். ஏன் எந்த கடவுளையும் இழிவா பேசக்கூடாதுன்றதை நம்ம நம்மளுடைய பண்பாடே அதுதானே.
இல்லை, இறை
ஏன் இந்த மாதிரியான இழிவான செயல்கள்லாம் இது இழிவான பேச்செல்லாம் பேசுறாங்க?
இறையாண்மைன்றது இறையாண்மைன்றது மாதா கடவுள் எல்லாம் இல்லை, மனசு தான். நம்ம எதை நம்பி கும்பிடுறோமோ அந்த கடவுள் நம்மளுக்கு ஆதரவு தரும். நீ மாதாவை கும்பிடு, இயேசுவை கும்பிடு, மசூதிக்கு போ, தொழுகை பண்ணு, எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. எல்லாம் எல்லாமே ஒண்ணுதான். மதம் எல்லாம் நம்ம படிக்கும் போதே சொல்லிட்டாங்க, மதமும் சம்மதம் சொல்லிட்டாங்க.
இது போல ஆட்கள்லாம் தமிழக மக்கள் நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஆமா, இல்ல இது வரட்டுங்க, இது இப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. இது மாதிரிலாம் கடவுள் பேரை சொல்லி திட்டிட்டு ஆட்சிக்கு வராங்கன்னா ரொம்ப தவறு. அதெல்லாம் எல்லாரும் தொண்ணூறு சதவீதம் இப்ப சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
முருகரை ரவுடின்னு சொல்லிட்டு முருகரை எதுக்கு திமுக கையில எடுத்துச்சு?
அது சும்மா பக்தர்களை கவர்றதுக்காக, அது பக்தர்களை கவர்றதுக்கு தான், வேற ஒண்ணு.
அப்பவும் ஓட்டு தான்.
ஆஹ் அப்போ ஓட்டு வேற என்ன, ஏதாவது ஏதாவது பண்ணி ஓட்டு வாங்கணும்.
மக்கள் உணர்வுக்கு மதிப்பளிக்கல, மக்கள் ஓட்டை தான் பாக்குறாங்க.
இல்ல ஆமா, எலெக்ஷன் வரும்போது அப்ப என்னென்ன கொடுக்க போறாங்கன்னு பாரு. இப்ப இது பாரு, என்னென்ன கொடுக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்கன்னு பாரு. இவனெல்லாம் நாயுடு எல்லாம் துரத்தி ஆந்திராவுக்கு துரத்தி விடணும். ஆமாங்க, பேச தெரியல, ஒரு மாதிரி தெரியல, மீடியால வந்து உட்காந்துக்கிறாங்க. தப்பு இல்லை, முருக கடவுளை திட்டினா அப்புறம் என்னடா மயிறு, இங்க தமிழ்நாட்டுல என்னடா வேலை மயிறு ஓட வேண்டியதானே.
ஆமா, கண்டிப்பா மக்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், விழிப்புணர்வு அடையணும். நன்றி, வணக்கண்ணே. இன்னொரு நாள் பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். வணக்கம், பாப்போம்மா.